இளைஞர்கள் அதிக அளவில் வாங்க, ஒன் மேன் ஆர்மியாக திரும்ப போங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டு சுதந்திர தினம் கொண்டாடுறோம்.
ஆகஸ்ட் மாதம் ரெண்டு சுதந்திர தினமா? ஒரு சுதந்திர தினம் தானே இருக்கு.
அது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு இந்திய தேசிய கொடியேற்றி வழக்கமாக கொண்டாடுற சுதந்திர தினம்.
ஆமாம், ஆகஸ்ட்ல பதினஞ்சாம் தேதி மட்டும்தானே சுதந்திர தினம் கொண்டாடுவோம்.
இந்த வருஷம் தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் பத்துலேயே இன்னொரு சுதந்திரத்தை கொண்டாட போகிறோம்.
என்னென்ன சொல்றீங்க? ஆகஸ்ட் பதினஞ்சு ஓகே, அது என்ன ஆகஸ்ட் பத்து?
தம்பி, நீ சொல்கிற ஆகஸ்ட் பதினஞ்சு வெள்ளைக்காரங்கிட்டேருந்து நம்ம நாட்டு மக்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை தேசிய கொடி ஏற்றி ஸ்வீட்லாம் கொடுத்து கொண்டாடுறது.
ஆமாண்ணே, நம்ம ஸ்கூல் படிக்கும் போது இருந்து பதினஞ்சாம் தேதி தான் கொண்டாடுவோம். இப்போ என்ன புதுசாக ஆகஸ்ட் பத்தாம் தேதியே சுதந்திரத்தை கொண்டாட போறோம்?
எஸ், இந்த வருஷம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி கொள்ளைக்காரங்கிட்டேருந்து நம்ம நாட்டை காப்பாற்ற நம்மளுக்கு கிடைச்ச ரெண்டாவது சுதந்திரத்தை கொண்டாட போகிறோம்.
அது என்னண்ணே ரெண்டாவது சுதந்திரம்?
அதுதான் ஆர்டிஐ, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்திய நாட்டில் இருக்கிற எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும், பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து பிரதமரோட ஆஃபீஸ் வரைக்கும் இந்திய குடிமக்கள் யார் வேணாலும் எந்த ஒரு ரெக்கார்டையும் பார்க்கலாம். தேவைப்பட்டால் கணக்கு வழக்குகளை ஆய்வு பண்ணலாம். தேவையான பக்கங்களை நகல் எடுக்கலாம். இதெல்லாம் வெறும் பத்து ரூபாயில் பண்ண முடியும். அதுதான் நம்ம நாட்டை கரப்ஷன்லேருந்து காப்பாற்ற நம்மளுக்கு கிடைச்ச ரெண்டாவது சுதந்திரம்.
இத்தனை நாள் கொண்டாடலையேண்ணே?
இந்த வருஷம் கொண்டாட போகிறோம். அதுவும் சிறப்பாக ஆகஸ்ட் பத்து மதுரை தமுக்கம் மைதானத்தில் இந்திய மக்களுக்கு கிடைச்ச இந்த ரெண்டாவது சுதந்திரம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை மாநாடு போட்டு கொண்டாட போகிறோம்.
ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொடியேற்றி ஸ்வீட்டு கொடுத்து கோட்டையில முப்படைகளோட வலிமையை காமிச்சு நம்ம சுதந்திர தினத்தை கொண்டாடுறோம். இதுவே ஆகஸ்ட் பத்தாம் தேதி நம்ம ஆர்டிஐ சட்டத்தை எப்படி கொண்டாட போறோம்?
உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு சட்டத்துக்கு மாநாடு போட்டு கொண்டாட போகிறோம். அந்த மாநாட்டில் ஆர்டிஐ மூலம் ஊருக்கு ஒரு ஒன் மேன் ஆர்மியை உருவாக்குறோம்.
அது என்னென்ன ஆர்டிஐல ஒன் மேன் ஆர்மி?
எப்படி நம்ம இந்தியன் ஆர்மி வெயில் மழைன்னு பார்க்காம பார்டரில் ஆயுதத்தோட வலிமையாக நின்று நம்ம நாட்டை காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி தான் நேர்மையாக ஆர்டிஐங்கிற ஆயுதத்தை எந்த ஒரு உருட்டல் மிரட்டலுக்கும் பயப்படாமல் பயன்படுத்துகிற ஒவ்வொருத்தரும் ஒரு ஒன் மேன் ஆர்மி. அப்படி ஊருக்கு ஒருத்தர் நேர்மையாக ஆர்டிஐயை பயன்படுத்தினா ஒரு பைய கவர்மெண்ட்டில் ஊழல் பண்ண முடியாது.
சரிண்ணே, நம்ம நாட்டுக்காக இராணுவத்துக்கு தான் போக முடியல, ஆர்டிஐ போறது எப்படின்னு சொல்லி கொடுங்க. ஊருக்குள்ள ஒரு ஒன் மேன் ஆர்மி இருந்துட்டு போறேன்.
ஆர்டிஐ சட்டம் வந்து இருபது வருஷமாச்சு. இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு இந்த ஆர்டிஐ சட்டத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னே தெரியல.
ஆர்டிஐ போட்டு ஊழலை வெளியே கொண்டு வர்றவங்க எங்களை மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாதானே அது தெரியும்.
அதுக்கு தான் ஆகஸ்ட் பத்து மதுரையில் ஆர்டிஐ மாநாடு நடக்குது. அதுவும் சிறப்பாக நடக்க போகுது. மாநாட்டு பந்தல்லையே ஐயாயிரத்துக்கு மேலே ஆர்டிஐ மனு எழுத போகிறோம். ஒவ்வொருவரும் வாங்க, இளைஞர்கள் அதிக அளவில் வாங்க, ஒன் மேன் ஆர்மியாக திரும்ப போங்க.